Good morning to all friends. இன்றைக்கி தர்ஷா ஷாப்பிங்கில் ப்ராஸ்லிப் கலெக்ஷன் தான்டா பார்க்க போகிறோம். சைஸ் பார்த்துக்கோங்க, ஹண்ட்ரட் cm, அதாவது டபுள் xl இருக்கவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்டா. ஒரு பீஸோட எம்ஆர்பி ரேட் வந்து நூற்றி அறுபது வரும்டா. நம்ம ஹோல்சேல் ரேட்டில் நூற்றி நாற்பது கொடுக்குறோம், ஒன் ஃபார்ட்டி ருபீஸு கொடுக்குறோம். ப்ரீமியமாக இருக்கும், செம்ம குவாலிட்டியான மெட்டீரியலு. குர்த்திஸ்க்கு போடக்கூடிய ப்ரா ஸ்லிப் சரிங்களா? தாராளமாகவே உங்களுக்கு வந்து ஹைட் அண்ட் வித் இருக்கும்டா. ஸ்டொமக் கிட்ட நல்லாவே என்லார்ஜாக இருக்கும். size double xl இருக்கவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். செஸ்ட் சைஸ் வந்து அட்ஜஸ்டபிள் தான்டா. இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாட்டோட தான் வரும். தாராளமாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். செஸ்ட் சைஸ் வந்து ஃபார்ட்டி இருக்கவங்க, அதாவது ப்ரா ஃபார்ட்டி யூஸ் பண்ணுறவங்க வர தாராளமாக நீங்கள் இந்த பீஸ் வாங்கி யூஸ் பண்ணலாம். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குடா. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி நாற்பது கொடுத்துட்ருக்கோம் ஓகேங்களா? ப்ரீமியமாக இருக்கும் குவாலிட்டி. கண்டிப்பாக இதில் உள்ள எலாஸ்டிக் வந்து எந்த விதமான ரேஷஸும் உங்களுக்கு கொடுக்காதுடா. பயங்கர ப்ரீமியமான பிராண்டடில் உள்ளது அப்படின்றதுனால நல்லாவே ஒரு எலாஸ்டிக் குவாலிட்டி இருக்கும்டா. நெக்கும் உங்களுக்கு வந்து ஹைட்டோ ஒரு குர்த்தியோ போடும் போது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இது வந்து இதாகாதுடா. அதாவது இறங்குற மாதிரியோ எந்த ஃபீலும் இருக்காது. ஏன்னா நெக்குக்கிட்டேயுமே நமக்கு வந்து இது மாதிரி எலாஸ்டிக் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. பிரேஷியரில் கூட நமக்கு இது மாதிரி எலாஸ்டிக் அட்டாச்மெண்ட் வராதுடா. பட் நமக்கு இந்த ப்ரா ஸ்லிப்பில் வந்திருக்கும் ஓகேங்களா? ஸோ இது மாதிரி யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து நெக்கு இறங்குன குர்த்திஸோ இல்லாட்டி குர்த்தா செட்டோ சுடிதாரோ போடும்போது நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்டா. கண்டிப்பாக ட்ரை. இப்போ ஏன்னா நமக்கு வரக்கூடிய குர்த்திஸ் எதுக்குமே லைனிங் கடை இருக்க மாட்டேங்குது. ஸோ நான் லைனிங் இல்லாத லைட் கலர் குர்த்திஸ்க்கு வந்து நீங்கள் இதை மாதிரி மல்டி கலர் அட்டாச்மெண்ட், அதாவது சேம் கலரில் ஒரு ப்ராஸ்லிப் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்டா. செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி உங்களுக்கு. நைட்டிஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம ஃப்ரீயாக இருக்கும். ரொம்ப டைட்டாகவோ எந்த ஒரு ஃபீலுமே இருக்காதுடா. ப்ரீமியமான எலாஸ்டிக் வச்சு தான் பண்ணியிருக்கோம். கலர்ஸ் பாருங்கடா. இது வந்து நல்ல ராணி pink colour, maroon, mustard yellow வெந்தய colour, purple colour, dark sky blue colour, red colour, violet, Rama green colour, then வந்து நேவி ப்ளூ கலர். டோட்டலாக நைன் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குடா. ஒரு பீஸ் வந்து நூற்றி நாற்பது கொடுக்குறோம். எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது நம்மள்ட்ட ஓகேங்களா? எல்லா சைஸ்லேயுமே நமக்கு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இல்லை வந்துட்டு கூட நம்ம இண்டிவிஜுவல் கலர்ஸ் இருக்கும்போ அதை பார்த்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா? என்னென்ன சைஸஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா eighty five, ninety, ninety five, A hundred வரை இருக்குது. அதாவது L, X L, double X L use பண்ணுறவங்க வர தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். கிட்ஸுக்கும் நம்மள்ட்ட இருக்குடா ஓகேங்களா? அதாவது சைஸ் கம்மியாகும் போது ரேட்டும் கம்மியாகும். நீங்கள் அதை பார்த்து எடுத்துக்கலாம். சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. அடுத்தடுத்த சைஸ்க்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறோம்டா ஓகேங்களா? Thank you so much all.